ஹாய் மக்களே! இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எழுந்ததுலேருந்தே ரொம்ப இந்த தரைக்காற்று ரொம்ப சில்லுன்னு வீசுது. புயல் இருக்குன்றதுனால என்னமோ தாங்க முடியல இந்த குளிர். ஸோ அதுக்கு தாங்க இந்த கெட்டப்.
ஹாய், குளிர் தாங்க முடியல, காற்றுக்கு குளிருது ஒரே. ஸோ தான் இந்த கெட்டப், உடம்பு முடியல.
எல்லாரும் சேஃபாக உஷாராக இருங்க. மழை புயல் இருக்குன்றாங்க. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி லஞ்சு நான் செய்யலை. ஏன்னா எனக்கு லைட்டாக ஃபீவர் இருந்தது. ஸோ என் மாமியார் தான் செஞ்சாங்க. அவங்க மிளகா கிள்ளி சாம்பார் வச்சாங்க, சாதம் வடித்தாங்க. சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை தொக்கு பண்ணி இவனுக்கு என் பையனுக்கு ஸ்கூல் கட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது நைட்டு சாதம் மிச்சமாச்சு. மிச்சமானா இதுமாதிரி நாங்கள் நைட்டே புளி கரைச்சி புளி கலரி வச்சுருவோம். காலையிலேருந்து அதை பருப்பு எல்லாம் போட்டு தாளித்து எடுத்துருவோங்க. யாரெல்லாம் இப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இது என்ன பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு துவையல் அரைச்சோங்க. யாருக்கெல்லாம் இந்த துவையல் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க மறக்காமல்.